குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்ருக்குறோம். இதில் நிறைய விஷயங்கள் தெளிவடைந்திருக்கிறோம். நிறைய குழப்பங்கள்லேருந்து வெளியே வந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் ஜனங்கள் எவ்வளோ எவ்வளோ குழப்பத்தில் இருக்காங்களோ அந்த குழப்பமெல்லாம் எங்களுக்கும் இருந்தது. ஒரு 25 வருஷம் முன்னாடி எல்லாத்துலேயுமே நாங்கள் உழந்துட்டு இருந்தோம். அதுலேருந்தெல்லாம் விடுதலைப்பட்டு அதுலேருந்தெல்லாம் கிளாரிட்டி ஆகி தெளிவான ஒரு எண்ணத்துக்கு, தெளிவான ஒரு மனசுக்கு வந்திருக்கிறோம். இதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் நம்ம சொல்கிறது எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்கும். நாங்கள் செய்கிறது எல்லாமே ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஏன்னா இந்த 25 வருஷ அனுபவத்தில் நிறைய தவறுகளை கண்டுபிடிச்சோம். நிறைய என்னெல்லாம் தவறுகள் செய்கிறோம், என்னெல்லாம் கிளாரிட்டி வேணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப தெளிவாக ஆழமாக உள்ளே போயிருக்கோம். நிச்சயமாக 6 மாதம் தொடர்ந்து நீங்கள் கேட்டால் நீங்களும் அந்த தெளிவுக்கு வருவீங்க. நிச்சயமாக நாங்கள் அது பார்த்துருக்கோம். நிறைய பேர் அந்த தெளிவுக்கு வந்துட்டாங்க, தெளிவில் இருக்கிறாங்க. எல்லா குழப்பமும் அவங்களுக்கு நீங்கி விட்டது. அந்த நிலைமைக்கு உங்களை தான் அழைக்கிறோம். அதனால தான் இதை சொல்லிகிட்ருக்குறோம். அதுதான் இந்த மைண்ட் ரினிவல், அதுதான் இந்த 20 வருஷம் ரிசர்ச்சும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்கிறது. நாங்கள் விளக்கலைன்னா உங்களுக்கு அது புரியாது. அதனால தான் விளக்கிட்டுருக்கோம். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி, இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தெரியாமையும் குழப்பத்துலேயும் நீங்களாம் இருப்பீங்க. இந்த குழப்பத்துலேருந்து தெளிவடைய தான் சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அதில் முதல் விஷயம், ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எப்போ நீங்கள் பிள்ளையானவரை சரியாக தெரிஞ்சுக்கிறீங்களோ, பிள்ளையானவர் உங்களுக்காக தான் வந்தார், உங்களுக்காக தான் எல்லாம் செஞ்சாருன்னு தெரியா, எப்படி யானை தலை வந்தது, எப்படி தலை போச்சு அது தெரிஞ்சுக்கிறீங்களோ, எப்போ எப்படி ஆண்டி ஆனார், எப்படி ஆண்டி ஆகி நிற்கிறாரு, ஏன் நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாருன்னு தெரியாமல், எப்படி தண்டாயுதபாணி ஆனார், எப்படி தண்டாயுத பாணின்றது என்னது, ஏன் காவடி எடுக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெளிவாக எப்போ தெரியுதோ, என்றைக்கு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறீங்களோ இந்த விஷயங்களை மட்டும், அந்த நிமிஷமே உங்கள் ஆத்மா தப்பித்து விட்டது. உங்கள் ஆத்மா தப்பித்து விட்டது. சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு இடம் புக் பண்ணப்பட்டு விட்டது. உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. எப்போ இதை தெளிவாக தெரிந்து கொண்டீர்கள், அது ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? அது உட்காந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உள்ளத்தில் ஆழத்தில் எடுத்துக்கிட்டு எஸ் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டு, எங்களுக்காக சொல்லக்கூடாது, நீங்கள் அதை ஒத்துக்கிட்டு தெளிவடைஞ்சு கண்ணு திறந்து ரொம்ப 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 தெளிவாக அதை ஏற்றுக்கிட்டு, எனக்கு இப்போ புரிஞ்சிச்சு, நான் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கேன் அந்த விஷயத்தில், நான் அதை முழுசாக ஒத்துக்கிறேன்னு உங்கள் இருதயத்தில் நீங்கள் முழுசாக ஒத்துக்கணும். வேறு ஒன்றும் வேணாம், யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். இருதயத்தில் முழுசாக ஒத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த நிமிடமே உங்கள் ஆத்மா தப்புவிக்கப்பட்டது.
தப்பு வைக்கப்பட்டது. இல்லாட்டி நிச்சயமாக நரகத்துக்கு போயிடும். அதை காப்பாற்றுறதுக்கு வழியே கிடையாது. வெறும் இது பண்ணால் போதும், உங்கள் ஆத்மா தப்பிச்சிடும். ரைட்டுங்களா? நிறைய பேர் இது தெரியாமல் என்ன பண்ணமோ ஏது பண்ணமோ, கோயில் கோயில் குளமா கோயில் குளமா சுற்றிக்கிட்டு, ஐயோ என் பாவம் போகிறது என்ன வழின்னு சொல்லிட்டு அங்கே போய் முழுக்க எடுத்துக்கிட்டு இங்கே போய் முழுக்க எடுத்துக்கிட்டு என்னெல்லாமோ பண்ணிகிட்ருக்காங்கல்ல. கும்பமேளாவில் போய் எவ்வளோ கோடி கோடி ஜனங்க போய் தண்ணியில் மூங்கி மூங்கி எழும்புறாங்க, எங்கள் பாவம்லாம் போகணும், நிறைய பிரச்சனைகள் தீரணும், என் பாவம் தீரணும், அதுக்காக போகிறாங்க. எல்லாம் தேவையே இல்லை பாருங்கள். எவ்வளோ சிம்பிளாக நாங்கள் பண்ணுறோம், ரொம்ப சிம்பிள். இந்த விஷயத்துக்கு எப்படி அட்ராக்ட் ஆகணும், நீங்கள் எல்லாருக்கும் சொல்லணும், அவங்கெல்லாம் கூட அட்ராக்ட் ஆகணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் விஷயங்க. ரைட்டுங்களா? இந்த விஷயங்களை செய்யணும். ஆனால் அது ஓகே ஆகிடும், அதை பற்றி கவலையே கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் வெற்றியை வாழணுன்னா உங்கள் மனது இருக்குது பாருங்கள், அது ஆத்மாவை நோக்கி இதை இந்த ஆத்மா வந்து தப்பிச்சிடுச்சு இல்லையா, தப்பித்து அந்த இடத்துக்கு போயாச்சு. ஓகே, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இந்த மனது அந்த ஆத்மாவை, உங்கள் ஆத்மா எங்கே போய் உட்காந்துச்சோ அப்போ அந்த ஆத்மாவை நோக்கி அட்ராக்டாகி வரணும். இதுதான் வித்தியாசம். அதாவது இந்த வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழறதுக்கு பாருங்கள், அந்த சொர்க்கத்துக்கு போகிறத பற்றி கவலையப்படாதீங்க, அது முடிஞ்சு போச்சு, அது கிளியர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் மனது உங்கள் ஆத்மாவை நோக்கி வர வேண்டும். இந்த விஷயங்களை எப்பொழுதுமே யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். நம்ம உலக விஷயங்களை நிறைய யோசித்து நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம நரகத்துலாம் போய் வாழ மாட்டோம். அதுதான் பியூட்டி. அதில் நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப ரொம்ப தெளிவான விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதை முதல்ல நீங்கள் ஆகிறது வந்து அதோட ஆத்மா தப்பு வைக்கப்பட்டது, கவலைப்பட தேவையே இல்லை. சரிங்களா? முடிஞ்சு போச்சு அந்த மேட்ரு. உங்கள் ஆத்மா மேட்ரு முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடுச்சு. ஆனால் இந்த உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழணுன்னா, அதாவது வியாதி இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், பணம் கஷ்டம் இல்லாமல், ஓவர்ஃப்ளோயிங்காக, நிம்மதியாக, சமாதானமாக, சந்தோஷமாக வாழணுன்னா, இந்த மைண்ட் இருக்குது பாருங்கள், உங்கள் மனசு இந்த உலக விஷயங்களுக்கு அந்த பக்கம் போகாமல், டிஸ்ட்ராக்ட் ஆகாமல், இந்த பக்கம் இந்த ஆத்மா வந்து ஒரு இடத்துக்கு போய் உட்காந்துருக்கு பாருங்கள், அதை யோசித்து அதை நினைத்து இந்த மனசு மெது மெதுவாக மெது மெதுவாக அது வழியாக போகணும், அது பக்கமாக போகணும். இதுதான் மைண்ட் ரினியூவல்னு சொல்கிறோம். இதுதான் மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம்னு சொல்கிறோம். இப்போ இந்த மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த உலகத்தோட விஷயங்களை அதிகமாக ஈடுபாடு உங்களுக்கு வராது, அது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நீங்கள் அதுக்காக தியானம் பண்ணி யோகா பண்ணி அங்கே இங்கே போய் மனசு இது பண்ணி அதெல்லாம் வேண்டாம். இந்த சிந்தனைகளை உங்கள் ஆத்மா எப்படி மாறிச்சோ அந்த சிந்தனைகளுக்கு உங்கள் மனதை கொண்டு வர வேண்டும். எப்பொழுதும் அதை பற்றி யோசிக்க வேண்டும், அதை பற்றி சிந்திக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அதுக்காக அப்படியே எல்லாத்தையுமே விட்டுருங்க, உலகத்தையே விட்டுட்டு துறவியாக மலை மேலே போகவும் சொல்லலை. நேரம் கிடைக்கும் போதெல்லாம், எப்பெல்லாம் கொஞ்சம் நேரம் கிடைக்குதோ இதை பற்றி சிந்திக்க வேண்டும், இதை பற்றி யோசிக்க வேண்டும். அது எவ்வளோ பெரிய உண்மை என்பதை மீண்டும் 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 உணர வேண்டும். அப்போ பிள்ளையானவருடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கணும். அப்போ விக்னேஸ்வர் வந்து தலையை கொடுத்தது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத யோசிச்சுட்டே இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களில் உங்கள் மனசு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திரும்ப வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் டிவியும் சேனலும் சன் சேனலும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நியூஸை தூக்கி போட்டு உள்ளே போட்டுக்கிட்டு, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சீரியலை பார்த்துக்கிட்டு, புரியுதுங்களா? வித்தியாசம் புரியுதுங்களா? அதுதான். அதாவது உங்களோட இம்பார்ட்டன்ட் வேலைகளெல்லாம் செய்து முடிச்சுட்டு செய்து கொண்டே இருக்கும்போது எப்பப்போ நேரம் கிடைக்குதோ நடுவில் நீங்கள் ரிலாக்ஸ்ன்னு சொல்லிவிட்டு ரிலாக்ஸுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கெல்லாம் போகிறீங்கள, சினிமா, சீரியலு, ட்ராமா, நியூஸு, அப்புறம் இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அப்புறம் இந்த ஷார்ட்ஸு எல்லாம் பார்க்குறதுக்கு டைம் போகுது உங்களுக்கு. ஓகே, ஏன்னா ரிலாக்ஸ் ஆகிறீங்களா? இல்லை இல்லை, ரிலாக்ஸ் ஆகிறது இந்த விஷயத்தை யோசிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ முடியும். அதுதான் வித்தியாசம். வேறு ஒன்றும் இல்லை, பிரச்சனைலாம் கிடையாது. நீங்கள் அதெல்லாம் பார்த்தா நரகத்துக்கு போயிடுவீங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது நீங்கள் இதை தெளிவாக தெரிஞ்சு எப்போ ஒத்துக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பிள்ளையான ஒரு காரியத்தை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு எப்போ அக்செப்ட் பண்ணி எஸ்ன்னு சொன்னீங்களோ அந்த நிமிஷமே உங்கள் ஆத்மா தப்பிக்கப்பட்டது. திருப்பி சொல்கிறேன், தப்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ வேண்டும் என்றால் வேதனை இல்லாமல், வியாதி இல்லாமல், மனக்கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக சமாதானமாக வாழ வேண்டும் என்றால் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ரிலாக்ஸ்ன்னு சொல்லி கண்டதெல்லாம் போய் பார்க்காம, கண்டதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல், கண்ட காசிப் உட்காந்து பேசாமல், எந்த விஷயமும் அந்த மாதிரி வேண்டாதெல்லாம் செய்யாமல், அந்த டைமில் என்னெல்லாம் இதோட இன்ஃபர்மேஷன் கிடைக்குமோ, என்னெல்லாம் இதோட நீங்கள் ஆத்மா தப்பு வைக்கப்பட்ட அந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதை ஆராய்ச்சி பண்ணி அதை ஆழத்துக்கு போகணும். அது கடல் போன்றது, அது கடல் போன்றது. அவ்வளோ சீக்கிரம்லாம் ஆராய்ந்து உங்களுக்கு கிளியராக கிடைக்காது, அவ்வளோ ஆழம் இருக்குது. அதனால் அதை பற்றி சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் செழிப்படையும். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். அப்போ வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நிம்மதி அடைவதற்கும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் உங்கள் ஆத்மா தப்பு வைக்கப்பட்ட அந்த இடத்துக்கு நீங்கள் அட்ராக்ட் ஆகணும். உங்கள் மனசு அட்ராக்ட் ஆகணும். உங்கள் மனசு உலகத்துக்கு அட்ராக்ட் ஆகாமல் இருந்தால் நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை கிடைக்கும் என்பது உறுதி. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.